உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் இதுவரை 1297 கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்கம், தங்கம், வெள்ளி உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், தமிழகத்தில் 44,800 வாக்குச்சாவடிகள் வெப் கேமரா மூலம் கண்காணிக்கப்பட இருக்கின்றன. தமிழகத்தில் மிக அமைதியாக தேர்தல் நடக்கின்றது. மக்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். தேர்தல் பணியில் ஈடுபடுபவர்கள் ஏப்ரல் 18 வரை தபால் வாக்கு செலுத்தலாம். தமிழகத்தில் இதுவரை 1297 கோடி ரூபாய் மதிப்பிலான ரொக்கம், தங்கம், வெள்ளி உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மக்களின் ஒவ்வொரு வாக்கும் ஜனநாயகத்திற்கு மிகவும் முக்கியம். மக்கள் 100% வாக்களிக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கைதிகள் சிறை கண்காணிப்பாளரிடம் அனுமதி பெற்று ஏப்ரல் 18 மாலை 6 மணி வரை தபால் வாக்களிக்கலாம். வாக்காளர் அடையாள அட்டை எண் மூலம் வாக்குச்சாவடி விவரங்களை அறியலாம். வாக்குச்சாவடி விவரங்களை electoralsearch.eci.gov.in என்ற இணையதளம் மூலம் அறியலாம் என்று சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார்.